எல்லா சித்தரையும் கும்பிட்டுட்டு கிளம்பலான்னு இருக்கேன். இப்போ பிளாக் அண்ட் ஒயிட், அது பியூர் ஒயிட் கிடையாது, பிளாக் அண்ட் ஒயிட்டு தான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா. இங்யாங்கு இங்யாங்கு மாதிரி நம்ம நினைக்கலாம் அவரை. ஏன்னா கருவண்டு ஒயிட் butterfly ன்றது இங்யாங் மாதிரி வெள்ளையும் கருப்பும், அதாவது நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி, இரவும் பகலும் சேர்ந்த மாதிரி, கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரின்னு பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இது வந்து ஒயிட் அண்ட் பிளாக் butterfly. இன்றைக்கி தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. இது வந்து கரெக்டாக கேளக்கிய சித்தரே போற்றி இருந்தால் லாஸ்ட்டாக சொன்னேன் இன்றைக்கி. சில சமயத்தில் கடைசியாக வேறு ஒரு சித்தரை கூட சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் லாஸ்ட்டாக சொல்லி முடிச்சுட்டு கிளம்புறேன். அதெல்லாம் வீடியோலாம் எடுக்கிறதுக்கு அவர் விட மாட்டார் அப்படின்னு. ஆனாலும் ஒயிட் butterfly இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனாலும் ஒயிட் butterfly இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். கேளக்கிய சித்தரே போற்றி, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தரே போற்றி, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தரே போற்றி, ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, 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 ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர், ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர், ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. இந்த ஒயிட் அண்ட் பிளாக் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலான்னா அந்த கருவண்டு அந்த ஒயிட் butterfly ரெண்டும் சேர்ந்த மாதிரி கணக்கில் எடுத்துக்கலாம்.
இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு காலையிலேயே கரெக்டாக நாலு மூணு நாற்பத்தஞ்சுக்கு தான் இருந்திருக்கலாம். அந்த அந்த ஒரு பயங்கரமான ஒரு விபூதி வாசனை ஸ்ட்ராங்கான, அதாவது சந்தேகமாக அதுவோ அப்படின்னு இல்லை. ரெண்டாவது நம்ம நைட்டு படுக்க போகிறோன்னா கூட அப்போ ஏதாவது விபூதி நம்ம பூஜை ரூம் போயிருப்போம், இல்லை வச்சுருப்போம், அதே தானே இருக்கலாம். வெடிய மூணு நாற்பத்தஞ்சுக்கு எப்படின்னா அந்த வாசம் என்னை எழுப்புது தூக்கத்துலேருந்து. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி நாள், அதாவது இன்றைக்கி இன்றைக்கி முன்னாடி நாள் நேற்று நேற்று வெடிய நேற்று பிரதோஷம் இல்லைங்களா, அதனால் நான் வந்து உங்களுக்கு குஷ்மேஸ்வரர், அவர் கிருஷ்ண கிருஷ்ணேஸ்வரர்னு சொல்லலாம். அது ஒரு ப பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. அது மகாராஷ்டிரில் இருக்குது. அது வந்து ஒரு தங்கச்சியினுடைய குழந்தை மேலேயே வந்து அவ அவளுக்கு மட்டும் குழந்தை இருக்குதுன்னு பொறாமப்பட்டு அதனால் வெட்டியே போட்டுருது அந்த குழந்தைய. ஆனால் அவங்க சிவபக்தியாக இருக்கிறதுனால வந்து அந்த குழந்தை மறுபடியும் அந்த ஆற்றுலேருந்து ஏ ஏறி வந்துடுதுன்றதுனால எனக்கு ரொம்ப அந்த குஷ்மேஸ்வரர், நான் எல்லாரையும் சொல்கிறேன், பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களையும் உங்கள்கிட்ட என்னென்ன சொன்னாலும் அதெல்லாம் டெய்லியே ஒரு முறை ரிமைண்ட் பண்ணி சொல்லிடுறேன் வரிசையாக. மல்லிகார்ஜுன சுவாமியிலேருந்து கேதார்நாத் சுவாமி, அதுக்கப்புறம் குஜராத் சோம்நாத் சுவாமின்னு எல்லாம் லைனாக சொல்லிட்டு வரேன். இதில் அந்த குஷ்மேஸ்வரர்ன்றது மேலே ரொம்ப ஈடுபாடு அதிகமாச்சு. நேற்று காலையில் ஒரு ஃபோர் டுவெண்ட்டிக்கு கரெக்டாக எழுந்துட்டு என்ன பண்ணேன், அப்படியே படுக்கையிலே உட்காந்துட்டு போய் விளக்கும் ஏற்றல, குளிக்கல, எல்லாம் பண்ணல, அப்படியே படுக்கையிலே உட்காந்துக்கிட்டு ஒரு அஞ்சரை மணி வரைக்கும் ஒன் ஹவர் அந்த குஷ்மேஸ்வரரை பற்றியே தான் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் போயிட்டு தூங்கலான்னா முடியலன்னு மாடிக்கெல்லாம் போயிட்டு ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாகவே பிரதோஷன்றதுனால நிறைய வேலைங்க இருந்தது, அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா நைட்டு ஒரு ரொம்ப சீக்கிரமே தூக்கம் வருது. நான் வந்து வேல்மாறல் படிக்கலை, இது இது படிக்கல, சண்முக கவசம் படிக்கல, இன்னும் நிறைய விஷயங்கள் படிப்பேன், அதெல்லாம் படிக்கல. அதுக்கு முன்னாடியே ரொம்ப எக்ஸ்ட்ரீம் தூக்கம் வருது. அதனால் என்ன பண்ணுறேன்னா சாரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நேற்று வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த மாடியில் நம்ம வந்து சித்தர்கள்லாம் கும்பிட்றதுனால அந்த இலை சருகுகள் அது எல்லாத்தையுமே நேற்று வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு ரெண்டு மூட்டை போட்டு கட்டி வச்சுருக்கேன். அந்த கட்டும்போதே அந்த உங்க கதை என்னத்துக்குன்னு நினைக்காதீங்க, நடுவில் நடுவில் வரும், நடுவில் நடுவில் முக்கியமான விஷயம் வரும். அதுக்கு தான் அந்த ஃப்ளோவில் நான் சொல்கிறது. நான் நான் பார்க்குறதே பிரபஞ்சத்தை அன்னன்னைக்கு டெய்லி நடக்கிற நிகழ்வுகள், அதில் எப்படி நம்ம கூட காண்டாக்ட் பண்ணுது. நான் என் விஷயத்த சொல்கிறது மூலமாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு நடக்கிறத நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கிறது. இது ஆன்மீகம்ன்றது கவனித்தல். ஒன்று மூச்சு உள்பக்கம் கவனித்தல், ஒன்று வெளிப்பட வெளிப்பக்கம் உலகத்தில் நடக்கின்ற நிகழ்ச்சிகள், பெயர்கள், நிறங்கள், உங்கள் வாழ்க்கையோட சொன்னீங்கன்னா நட்சத்திரம், இதுங்க எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று மிங்கிள் பண்ணி பார்த்தீங்களான்னா உங்களுக்கு டெய்லி நெட்ஃப்ளிக்ஸ் சீரியல் பார்க்குற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். நீங்கள் அதை பார்த்து ஆச்சரியப்படலாம். அதுக்கு நீங்கள் அதுக்குள்ளே வரணும். முதல்ல அந்த ஃப்ரீக்குவன்சி செட் ஆகணும் உங்கள் மைண்டில், பிரபஞ்சம்ன்றது என்னன்றது. அந்த மாதிரி நான் மேலே இலை சருகுகளை பெருக்கிட்டு இருக்கும்போது ஒயிட் கலர் butterfly வந்து என்னுடைய முதுகு பக்கமாக வருது, ரொம்ப க்ளோஸாக. என் உடம்பு மேலே ஒராசாத குறைய, அது ஒராசி இருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் வந்து அந்த இலை சருகுகளை இது பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒயிட் கலர் butterfly வந்து நான் திரும்பும்போது அப்படி டக்குன்னு உட்காந்துருந்து பறந்து போனால் எப்படி போகுமோ அந்த மாதிரி போச்சு. அது சகஜமாக போச்சு. அவர் வராருன்றது சாதாரணமாக இருக்குது. எப்போ நான் இதை வரைஞ்சனோ அதுலேருந்து இவர் உள்ளே தான் இருக்கார். அவர் அன்றைக்கி நைட்டு வீட்டில் யாருமே இல்லாத மாதிரி பண்ணிவிட்டு இந்த வரைஞ்ச அன்றைக்கி அவர் வீட்டுக்குள்ளே ப்ரெசன்ஸ் வந்ததுன்னு ஒரு வீடியோ போட்டேன் பாருங்கள். அப்போ என்ன ஆகுதுன்னா என் மைண்டில் இது ஒரு கடவுள் வருதுன்னா ரொம்ப பயப்படுவாங்க பார்த்தீங்களா, அமானுஷ்ய சக்தி ஒரு கடவுள் அப்படின்றதே இல்லை. வந்திருக்காரு, உள்ளே வந்திருக்கிறாரு, சரி இருக்கிறாரு, அவர்கிட்ட நம்மளுக்கு வேணுன்றது எதனா கேட்போம், ரெண்டாவது ஏதாவது ஒன்று பேசுவோம், அந்த மாதிரி தான். இப்போ சித்தர்கள் யாருன்னா இருக்கிறாங்கன்னா கூட சரி உள்ளே அந்த உணர்வு தெரியுது, ஸ்மெல் தெரியுதுன்னா கூட வீட்டில் யாருன்னா வந்துட்டாங்கன்னா சரி வந்துட்டாங்க, அது ப்ரூவ் பண்ணணும், எல்லாருக்கும் காட்டணும்னு கூட ரொம்ப யோசிக்கிறதில்ல. அது ஒரு இதுவாக இல்லை, சாதாரணமாக வந்தால் சரி வா, அது இருக்குது உலகத்தில் அந்த நிகழ்ச்சி. நம்ம சயின்டிஃபிக்காக எங்கேயும் போய் ப்ரூவ் பண்ணுறதுக்கோ இல்லை யார்கிட்டயும் ஆர்கியூமெண்ட்டுக்கோ நம்ம போக போகிறதில்ல, அவ்வளோதான். நமக்கு தெரிஞ்சுதான் நம்மளோட வச்சுக்க போகிறோம். சரி, நான் அந்த ஒரு நார்மல் ஸ்டேட்டுக்கு வந்துட்டேன். வந்தால் வாங்க உள்ளன்ற மாதிரி தான் இருக்கிறேன். அந்த மாதிரி நேற்று அந்த சருகுகள்லாம் முடிச்சுட்டு வரேன். அந்த டயர்டு வேறு, நாலரைலேருந்தே நான் வந்து அந்த குஷ்மேஸ்வரரை வந்து தியானம் பண்ணிட்டனால கண்டினியூஸாக மேலே வேறு அதிக வேலைங்கள்லாம் பண்ணிட்டு வந்ததுனால ஓவர் டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் இன்னும் நிறைய நான் சொல்லப்பட வேண்டிய ஸ்லோகம் கூட சொல்லாமல் ஒரு போயிட்டு அப்படி கூட ஒரு பத் பதினொன்று மணிக்கு தான் போய் படுக்கிறேன். பதினொன்று மணிக்கு படுத்து தூங்கிடுறேன். தூங்கின ஆள் கரெக்டாக மூணு நாற்பத்தஞ்சுக்கு சரியான அப்படியே பயங்கர அடர்த்தியான விபூதி வாசம் என்னை தூக்கத்துலேருந்து எழுப்புது. அது அந்த வாசம் எங்கேயோ இல்லை, மூக்கு கிட்ட மூக்கு கிட்ட அடர்த்தியான அது வந்து நான் ரூமில் நான் வந்து இப்போ நைட்டு வந்து ஊதுவத்தியே சாம்பிராணியே ஏற்றி வச்சிருந்தா கூட வெடிய மூன்றரை மணி வரைக்கும் நான் ஊதுவத்தி சாம்பிராணியெல்லாம் நான் பகல் சமயத்தில் வந்து ஒரு ஊதுவத்தி ஏற்றி வைப்பேன் இதில். ஆனால் வந்து ஒரு ஒரு விபூதி ஸ்மெல், விபூதி அப்படி கூட அது ஊதுவத்தி தான் ஏற்றுவேன் டெய்லி. ஆனால் வந்து அது ரூம் நான் படுக்கிற ரூமில் படுக்கையில் ஒரு அடர்த்தியான விபூதி ஸ்மெல் வந்து வருது. விபூதி ஸ்மெல் வந்த உடனே நான் நல்ல ஒரு இது ஊதுவத்தி இல்லைன்னா சாம்பிராணின்னா எப்படி ஒரு மணம் வரும் உங்களுக்கு? கண்டிப்பாக பெர்ஃப்யூம் கிடையாது, அது வந்து ஒரு சாம்பிராணி இல்லைன்னா நல்ல ஒரு ஊதுவத்தி, அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல். அந்த இது வந்த உடனே, அந்த விபூதி ஸ்மெல் வந்த உடனே அதுவும் வந்து அடர்த்தியாக இருக்குது, ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. அப்போது நான் வந்து அப்போ என் மைண்டுக்குள்ளே தூக்கலக்கத்தோடு இருக்குது. நான் வந்து என்ன பண்ணுறேன், அநேகமாக இப்போ மணி ரெண்டு மூணு தான் ஆகியிருக்கும், இந்த ஸ்மெல் வந்துச்சு, சரி அப்படி தான் கேளக்கிய சித்தர் தான் வந்திருப்பார், சரி இருக்கட்டும் பரவாயில்ல. என் மைண்டு வந்து என்ன பண்ணுவேன்னா, இத்தனை நாள் என்ன பண்ணுவேன்னா, சரி நான் மூ கரெக்டாக நாலு இருபதுக்கு எழுப்புது, நம்ம போய் தியானம் பண்ணிடலாம், நம்ம போய் விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். இந்த மாதிரி அப்படி நினைக்கல. ஏன்னா நேற்று காலையிலேருந்து நான் வந்து தொடர்ந்து அந்த தியானம் அதெல்லாம் பண்ணதுனால ஓவர் தூக்கம் ஆயிடுச்சு, அதனால் சில ஸ்லோகங்கள்லாம் சொல்ல முடியாமல் போயிடுச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் கண்ணை மூடிக்கின்னு கெட்டியாக தூங்கிடலாம். கண்ணை மூடி வச்சுட்டே இருந்தோம்னா செல்ஃபோனை டைம் என்னான்னு பார்த்தா கூட அந்த வெளிச்சம் பட்டு தானே தூக்கம் போயிடும். நம்ம பேசாமல் கண்ணை கெட்டியாக மூடிக்கிட்டு தூங்கிறது மரியாதை. இப்போ மணி ரெண்டு மூணு தான் ஆகியிருக்கும், அதனால் கொஞ்சம் தூ மறுபடியும் ட்ரை பண்ணி தூங்கிட்டோம்னா காலையில் எழுந்து போயிட்டு நம்ம மேலே சித்தர்கள் ஒரு அஞ்சுக்கு எழுந்தால் கூட பரவாயில்ல, ஆறு கூட எழுந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ரை பண்ணுறேன், வரல, ஒன்றும் முடியல, தூக்கமே வரல. அச்சோ இந்த டைமே வந்து விழிப்பு வந்துச்சே, என்ன பண்ணுறதோ. ஆனால் விபூதி வாசனமும் அந்த இது மாதம் மட்டும் அடர்த்தியாக வந்துருச்சு. அவர் இங்கே தான் ப்ரெசன்ஸில் இருக்கார், இந்த ரூம்குள்ளே இருக்கிறாரு, அது மட்டும் க்ளீனாக தெரியுது எனக்கு. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நடந்தது. மறுபடியும் நீங்கள் எல்லாருமே என்னை கல்லு தடிப்பீங்க. அப்போ சொல்லாததுக்கு எதுக்கு நீ சொல்கிறேன்னா, சரி சொன்னால் மட்டும் என்ன ஆக போகுது, சொன்னால் ரொம்ப பிரச்சனையாகும், ரொம்ப ரொம்ப எல்லா ட்ராலுங்களையும் நான் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் அதை நான் சொல்லலை. ஆனால் வந்து ஒரு இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இது வரைக்கும் எத்தனையோ சித்தர்கள் பற்றி நான் பேசிட்டு வந்திருக்கிறேங்க. அதெல்லாம் ஃபுல்லாக எனக்கு வந்து உணருது, butterfly யாக பார்க்கலாம், அதுவாக பார்க்கலாம், வேண்டினேன் நடந்தது, அப்படி தான் பார்த்தேன். ஆனால் இந்த கேளக்கியர்ன்றது வந்து எனக்கு ரொம்ப அது மகிழ்ச்சின்னு சொல்கிறதா, பயம்னு சொல்கிறதா, இல்லை என்ன இதுன்னு ஒன்றும் புரியல. ஆனால் நான் ஒரு கால்குலேஷன் ஒன்று பண்ண பாருங்க, அது யிங் யாங் மாதிரி, அது கருப்பு இதுன்னு சொல்லிட்டு butterfly சொல்லி அவர் வந்து கருப்பு வந்து butterfly சொல்கிறதுனால அது வந்து க கருப்பும் வெள்ளையும் அப்படின்னு புரிஞ்ச மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வேண்டுதல் பண்ணும்போதே வந்தது. வெள்ளை butterfly யும் கருப்பு இதுவும் நான் வேண்டுதல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்தது ரெண்டும், அது போச்சு. ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து நான் இறங்கி எல்லாத்தையும் வேண்டி முடிச்சுட்டு வரும்போது பிளாக் அண்ட் ஒயிட் butterfly அதை நான் அந்த வேப்ப மரத்தில் சமயபுரம் மாரியம்மாவையும் அவரையும் சேர்த்து கும்பிடுங்கன்னு சொல்கிற மாதிரி அது வேப்ப மரத்துலேயே வந்து உட்காந்துது. அது வேறு. ஆனால் இந்த காலையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி இருக்குது பாருங்கள்.
அது ரொம்ப அது வெளியிலேயே சொல்லிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போ நான் ஒன்று கேட்டேன் அவர்கிட்ட. அவர் அவர்கிட்ட நான் வந்து சொன்னேன், அந்த விபூதி வாசம் வந்துச்சு, அவர் தான்லாம் தெரிஞ்சிச்சு என் மைண்டுக்கு. ஆனாலும் நான் என் தைரியம், இப்போ நம்ம விட்டோமானா இந்த தூக்கத்தை வந்து மறுபடியும் தியானம் தியானம் விபூதி வாசமே வந்துச்சேன்னு போய் தியானம் பண்ணோம்னா நேற்று மாதிரி தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப தூக்கம் வந்துடும். அப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து உனக்கு நிறைய ஸ்லோகங்கள் ப இது செய்ய வேண்டிய விஷயங்கள் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் நம்ம தூங்குறது மரியாதைன்னு ஆரம்பிக்கிறேன் நான். அவரை அவருடைய ப்ரெசன்ஸும் அவர் பண்ண சில விஷயங்கள் வந்து என்னால் வாய் விட்டு சொல்லிக்க முடியாது. ஆனால் நான் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். நீங்கள் வந்து இப்போ நான் இப்போ நீங்கள் எனக்கு நிகழ்த்தின நிகழ்ச்சிகள்லாம் ஒரு வேளை நானாகவே ரொம்ப இதை பற்றி தொடர்ந்து ஒரு பதினஞ்சு இருபது வீடியோ போட்டுருந்தனாலையும், இப்போ பூமியில் எல்லா இடத்துலையும் வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுனாலையும், அதனால் வேண்டி ஒரு இல்யூஷன் மாதிரியான ஒரு சைக்கலாஜிக்கலாக எனக்கு உள்ளே இருக்கிற ஒரு இதுவாக இல்லை, நீ உண்மையிலேயே அப்படி தான் வந்து, ஏன்னா உலகத்தில் அப்படி ஒன்று நடக்க வாய்ப்பே இல்லை, இது வரைக்கும் நடந்திருக்காது, இல்லை நடந்திருக்கலாம், ஆனால் வெளியில் தெரியாமல் சில விஷயங்கள் உலகத்துக்கு சில விஷயங்கள் யாருக்கும் தெரியாமலேயே அப்படியே வைக்கப்படலாம். அந்த மாதிரி விஷயமா இருந்ததுன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள். இந்த மாதிரி எனக்கு சில விஷயங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் எந்த மாதிரி வகையில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணீங்கன்றத நீங்கள் அந்த அசோகான்றவர் வந்து எனக்கு தெரியாது, அவர்கிட்ட நான் நேரில் பார்த்தது கிடையாது, அவர் ஃபோன் நம்பரோ அவர் மெயில் ஐடியோ எதுவுமே கிடையாது. உங்களுக்கே அது நல்லா தெரியும். ஏன்னா அது முதல்ல யாரோ வீடியோ போடுன்னு சொல்லிட்டு அவரை பார்த்துட்டு தான் நான் வந்து இப்போ இங்கே பேசிகிட்டு இருக்கிறேன். அவர் அவரும் நானும் காண்டாக்ட் பண்ணி பேசிக்கிட்டோன்றதுக்கான எந்த ஒரு இதுவுமே கிடையாது. வீடியோ போகிறத வச்சே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து அது அவருடைய கண்டென்ட்டை நான் எடுத்துக்கிட்டு பேசுகிறேன், அதில் சம்பாதிக்க பார்க்குறேன்னு அப்படி தான் நீங்கள் எல்லாருமே பார்க்குறீங்கன்றதுனால, அதனால் கன்ஃபார்மாக அவருக்கும் எனக்கும் மெயில் ஐடியோ இல்லை கலாட்டா சேனலுக்கும் எனக்கும் சம்மந்தமோ இல்லை அவருடைய மெயில் ஐடி எனக்கோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் வந்து அவர் வீடியோவை பார்த்துருக்குறேன். என் வீடியோஸுங்களை மொத்தம் அவர் பார்த்தாரா என்ன தெரியல, கண்டிப்பாக பார்த்துருப்பார். எல்லாரும் அந்த கேளக்கீரை பற்றி போடும்போதெல்லாம் யாரெல்லாம் வந்து அவங்களே சொல்லிக்கிற மாதிரி போட்டுக்கிறாங்கன்றது அவர் ஒரு வேளை பார்த்துருக்க கூடும். ஆனால் நான் ஒரு இது சொன்னேன் கேளக்கிய சித்தர்கிட்ட, அவர் ஒரு விதமான ப்ரெசன்ஸ் பண்ணார் எனக்கு அந்த காலையில் அந்த விபூதி வாசனை வந்த பின்னாடி. நீங்கள் வந்து இப்போ என்கிட்ட நடந்துக்கிட்ட சில விஷயங்கள் வந்து உண்மை, இது வந்து என்னுடைய கற்பனை கிடையாது அப்படின்னா, இதில் சில விஷயங்கள் நான் இன்றைக்கி நடந்த காலையிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே நடந்த சில விஷயங்கள் நீங்கள் எனக்கு பண்ண சமிஞ்சைகள் எல்லாமே நீங்கள் போயிட்டு அந்த அசோகா சார்கிட்ட போயிட்டு சொல்லுங்கள். எப்படி வந்து சீதக்காதி வந்து முருகன் வந்து இதில் போயிட்டு தேசிங்கனுடைய கனவுலையும் போயிட்டு இஸ்லாமியர் சீதக்காதி ம கனவுலையும் போயிட்டு ரெண்டுத்துலேயும் இன்றைக்கி அவங்க வருவாங்க, அவங்கக்கிட்ட உப்பு மூட்டை கொடு, தேசிங்க கிட்ட சீதக்காதி கிட்ட போயிட்டு ஒரு உப்பு மூட்டை கொடுப்பாரு, அதை நீ வாங்கிங்கன்ற மாதிரி ஒரு சமிஞ்சையாக உண்மையிலேயே நான் அவங்கக்கிட்ட வந்து இந்த விதமாக அவர்கிட்ட வந்து சில தொடர்புகள் இருக்குதுன்றதுக்கு நீங்கள் மொத்தமே சொல்லலைன்னா கூட இன்றைக்கி இதெல்லாம் பண்ணாங்களா அப்படின்றது வந்து நீ கேட்டு தெரிஞ்சுக்கிதோ இல்லை அவங்க அவங்கக்கிட்டேயும் போயிட்டு இன்றைக்கி நடந்த சில நிகழ்ச்சிகளில் நான் வீடியோவில் சொல்லாத சில நிகழ்ச்சிகளை அசோகா சார்கிட்டையும் போயிட்டு நீங்கள் எப்படியோ எனக்கு எப்படி உணர்த்துனீங்களோ அந்த மாதிரியே எனக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் உணர்த்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சரில் அவங்க வந்து என்கிட்ட இதெல்லாம் இன்றைக்கி டேட் நடந்ததா, இன்றைக்கி ஒன்றாந்தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் விடிய மூணு நாற்பத்தஞ்சிலேருந்து இதெல்லாம் இப்படியெல்லாம் நடந்ததா அப்படின்னு அவர் என்னை கேட்குற மாதிரி ஒன்று ஏற்படுத்துங்க. அப்போனா நான் வந்து என்னுடைய கற்பனை கிடையாது, என்னுடைய இல்யூஷன் கிடையாது, எனக்கு ஒரு மனநலம் பாதித்து ரொம்ப ஓவராக சித்தர்களை வணங்கி அதனுடைய ஆழுது மனசுக்கு இது காரணமாக சைக்ராட்டிஸ்ட் டாக்டருங்க சொல்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி அது கிடையாது அப்படின்னு அப்போ என்னால் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். அதனால் வந்து இது இது வந்து நீங்கள் கேட்கலாம், சரி இதெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் அதனால் என்ன இருக்குது? எனக்கும் தாங்க தெரியல, எனக்கும் தான் தெரியல. ஆனால் முதல் நாள் ஒரு படம் பார்க்க வச்சார், அந்த பரமபதம் என்ற ஒரு சினிமா பார்க்க வச்சார். அந்த பரமபதம்ன்ற விளையாட்டுக்கும் எனக்குமே சம்மந்தங்குது. அப்புறம் அந்த பரமபதம் விளையாட்டுக்குள்ளேயே எனக்கு ஒரு ஆன்சர் சொல்லியிருந்தார், என்னுடைய வேண்டுதல் சம்மந்தமான ஒரு ஆன்சர். அதை தாண்டி ஒரு நாளும் அவர் வந்து எதுவுமே இது பண்ணல, எதுவுமே சமிஞ்சை கொடுக்கல. நடத்து போகிறாரா, நான் கேட்டதை கொடுக்க போகிறாரா இல்லையா எல்லாம் தெரியல. ஆனால் இந்த உணர்வுகள் மட்டும் நடந்துக்கிட்டே இருக்குது, இந்த நிகழ்ச்சிகள் மட்டும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எனக்கு தோன்றிய ஒரு உணர்வை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் விருப்பம் தான் நான் போடுற அவரை பற்றி மேலே பார்க்கும்போதே தெரிஞ்சதில்லை, இது கேளக்கிய சித்தரை பற்றி சும்மா தேவையில்லாத எதனா சொல்ல போகுதுன்னா நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லை இது எதனா அன்னன்னைக்கு நடக்கிற உணர்வுகள் ஏதோ சொல்லுது இல்லை, அது மாதிரி நம்மளுக்கும் எதனா நடக்குதான்னு பார்க்கறதுக்காக பார்க்கறதுனாலும் பார்க்கலாம். நான் வந்து நைட்டு வந்து முக்கியமாக வந்து நான் ஒரு மகாயாள அமாவாசை சம்மந்தமாக நாளைக்கு கிரகணமும் இருக்குதுன்றதுனால அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட போகிறேன். தயவு செஞ்சு அதையும் பாருங்கள். அதில் முக்கியமான சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். எப்பவுமே இந்த மாதிரி அது அமானுஷ்ய சக்தினாவே கடவுள் சக்தி, சித்தர்கள் சக்தி, மற்ற எல்லா சக்தியுமே அந்த கிரகண நேரத்துக்கு சம்மந்தமாக, அந்த நம்ம இந்தியாவிலே தெரியலன்னா கூட கிரகண நேரத்துக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அந்த கிரகணம்ன்றது முக்கியம். பேய் பட்டங்களை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாந்திரீகம் இதுக்கெல்லாம் கூட வந்து கிரகணம் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால அது சம்மந்தமாகவும் சில சொல்ல போகிறேன். எ எப்படி வந்து நான் இந்த மாதிரி ஃபோட்டோ தியானம், இந்த மாதிரி சிலை தியானம்ன்ற மாதிரி அந்த மூதாதையார்கள் கூட்ட கூட நம்ம நெருங்க முடியும் நம்ம செய்கிற சில தியானங்கள் மூலமாக. ஆனால் எப்படி வந்து சில தீய சக்திகளை நம்ம தீய சக்திகள்னால் நமக்கு வேண்டப்படாத மூதாதையர் இருப்பாங்க, நம்ம வீட்லேயே நமக்கு போய் சேர்ந்தவங்களே நமக்கு எதிரான மூதாதையர் இருப்பாங்க. அந்த தீய சக்தி நம்மக்கிட்ட வராமல் ஆனால் நம்ம மேலே வெல்விஷராக இருந்து போனவங்களுடைய அருள் மட்டும் கிடைக்கிறதுக்கு எந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணுன்ற விஷயத்தையும் அதில் சொல்ல போகிறேன். அந்த ஈவினிங் தான் சொல்ல போகிறேன். ஏன்னா நாளைக்கு தான் அந்த அம்மா அமாவாசை மகாயாள அமாவாசையும் சரி, அந்த கிரகணமும் சரி. அதனால் ஈவினிங் போகிற வீடியோவை தயவு செஞ்சு எல்லோரும் பார்க்கணுன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.